ஒரு உறவு வேணும்னா அளவோட பழகுங்க. ஒரு உறவு வேணாம்னா அளவுக்கு மீறி பழகுங்க. அளவோட பழகுனவங்கலாம் பத்து, பதினஞ்சு வருஷம் இன்னும் என் கூட ஏதோ ஒரு உறவுல ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி இருக்காங்க. ஷார்ட் டைம்ல ரொம்ப க்ளோஸா அளவுக்கு மீறி பழகும் பொழுது ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கும் போது அவங்க நம்மளை விட்டு போயிடுறாங்க. நம்ம கிட்ட பழகுற ஒவ்வொரு உறவும் நமக்கு நல்லது கெட்டது எல்லாத்துலயும் நம்ம வேணும் தானே நினைக்கிறோம். அப்ப கண்டிப்பா அளவோட தான் நீங்க பழகணும். அப்பதான் எல்லா நல்லது கெட்டது சுபகாரியம் ஃபங்க்ஷனுக்கும் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க நம்ம கூடயே இருப்பாங்க. நமக்கும் நம்ம நட்பு நம்ம விட்டு போகல அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். இப்போ அளவுக்கு மீறி பழகுறது, அதனால அது எப்படி அந்த உறவு அறுந்து போகும் அப்படின்னா, இப்போ வாங்க போங்கன்னு கூப்பிட்டு அப்புறம் வா போன்னு கூப்பிட்டு அப்புறம் வாடி போடி வாடா போடான்னு கூப்பிட்டுருப்போம். ரெண்டாவது போன்ல பேசிருப்போம், அப்புறம் நேர்ல பாத்திருப்போம், அப்புறம் அடிக்கடி மீட் பண்ணிருப்போம். அப்ப அவங்க கூட அவங்க நம்ம கூட நிறைய டிராவல் பண்ணிருப்பாங்க. அப்புறம் அவங்க நமக்கு செலவு பண்றது, நம்ம அவங்களுக்கு செலவு பண்றது, இது ரொம்ப க்ளோஸ் ஆகும். இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸா இருக்கிற உறவு அடுத்தவங்க கண்ணு பட்டு பிரியலாம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. இல்ல மத்தவங்க ஏதாவது நம்மளை பத்தி தப்பு தப்பா சொல்லி பிரிக்கலாம். இல்ல பேசும்பொழுது நம்ம பண்ற எல்லா விஷயமும் நம்ம சொல்றது எல்லாமே பிடிச்சிருக்கும் அவங்களுக்கு. நம்மள்ட்ட பேசாத போது நம்ம பண்றது எல்லாமே தப்பு, நம்ம பேசுறது எல்லாமே பொய் சரி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பிரச்சனைகள் நீண்டுகிட்டே போய் விலகிடுவாங்க. அதுக்காக நம்ம கண்ணே மணியேன்னு உயிரா பழகணும். நம்ம கூட பிறந்த பொறப்பாட்டம், நம்ம பெத்த பிள்ளையாட்டம், அளவுக்கு மீறி அன்பை கொட்டி கொட்டி கொடுத்தோம். அதனால ஒரு உறவு வேணும்னா அளவோட பேசுனீங்கன்னா கடைசி வரைக்கும் நம்ம கூடயே டிராவல் பண்ணுவாங்க.